ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவேப்பிலை மரம் பற்றி பார்ப்போங்க. மாடி தோட்டத்தில் கருவேப்பிலை மரம் நல்லாவே வளர்ந்துருக்குங்க. மரம் போல் வளர்ந்துருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக. ஏன்னா இது வந்து நான் போட்டு வளர்க்கலங்க, இது தானாக இந்த குருவிகள் காக்காலாம் தூக்கின்னு வந்து போட்டு வளர்ந்த செடிங்க. நாம் வச்சா கூட அவ்வளோ சூப்பராக வராது. அதுவாக தானாக வரும்போது அதனுடைய வளர்ச்சி பயங்கரமாக இருக்குங்க. இந்த செடின்னு இல்லை, எந்த செடியாக இருந்தாலும் தானாக முளையும் போது அதனுடைய வளர்ச்சி வீரியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் கண்கூடாக நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் பெரிய பேகுங்க. இது நான் ஃப்ரிட்ஜ் வந்து பேரல் வந்து அதில் வச்சேன். அதில் வந்து பன்னீர் ரோஸ் இருந்து அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த செடி வந்ததுனால ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. மரம் போல் ஆயிடுச்சு. இதில் நிறைய விதைகள்ங்க. இந்த விதைகள் வந்து விஷத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சாப்பிடக்கூடாதுங்களாம். அதனால் யாரும் இதை வந்து ரொம்ப எடுத்துக்காதீங்க, இது வேண்டாம். இது வந்து இன்னொரு இடத்துல வந்து கறிவேப்பிலை செடிங்க. அது சின்ன செடி தான், சூப்பராக வளருது பாருங்கள். அது குட்டியாக தானாக விழுந்து வளர்ந்தது. இதனுடைய வாசனை ஜாஸ்தி இருக்குங்க. அந்த மரம் மாதிரி இருக்கிறத விட இதனுடைய வாசனை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதுவும் இப்போ விட்டோம்னா நல்லா பெரிய மரமாக தாங்க ஆகும். நம்ம வீட்லேயே தேவைப்படும் போது நம்ம ஆர்கானிக்காக கருவேப்பிலையை கட் பண்ணி எடுத்துன்னு போய் சமைக்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். இது ரசம் வைக்கும் போதும் நம்ம தாளிப்பு கொடுக்கும் போதும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே மருந்தெல்லாம் போடுறது இல்லை இல்லைங்களா? அதனால் வாசனை அதிகம். அது இந்த சின்ன செடியை விட சின்ன செடி தாங்க நிறைய, பெரிய செடியை விட சின்ன செடியில் வாசனை அதிகங்க. இப்போ தாங்க நல்லா தள தளன்னு வரும். வெயில் காலம்தான் கறிவேப்பிலைக்கு சூப்பரான நாளுங்க. பனி காலத்தில் அதுக்கு ஒரு மாதிரி ஒரு வெள்ளைப்பூச்சிகள் நிறைய வருங்க. அப்போ வந்து பனிக்காலம் வர டைமு நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம்னா வெயில் காலம் வந்தோடனே சூப்பராக தள தள துளுக்குங்க. இது வந்து இதுவும் இன்னொரு தொட்டியில் விழுந்து தானாக வளர்ந்த செடி தான். நீங்களாம் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தவங்க சாதாரண மண் கலவை போட்டு வளர்க்கணும். கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வரும் கறிவேப்பிலை. ஆனால் வர ஆரம்பிச்சதுன்னா அப்படியே மரம் மாதிரி காடு மாதிரி வந்துடும். ஏன்னா நானே பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய மரம் மாதிரி வந்துட்டு பாருங்க தானாக போட்டது. இது எப்படி இருந்தாலும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்து செடிங்க. இப்போத்தி செடி இல்லை, அதனால தான் மரம் மாதிரி ஆயிடுச்சு. நிறைய காய்ங்க. காயெல்லாம் கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு அடுத்த துளிர் சூப்பராக வரும். துளிர்ன்றத விட நிறைய கறிவேப்பிலையோட பிரான்ச்சஸ் நிறைய பிரியும் போது நம்ம கறிவேப்பிலை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த பூவும் காயெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே அந்த வளர்ச்சியை நிறுத்திடுங்க. அதனால் அதை கட் பண்ணி போட்டுருங்க. ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிங்க. மாடியிலே நம்ம கறிவேப்பிலை நம்ம ஆர்கானிக்காக வளர்த்து நம்ம சமைக்கும் போது அதனுடைய வாசனை அலாதி தாங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த செடியில் தாங்க நிறைய கொத்து கொத்தாக காய்ங்க, நிறைய காய் வச்சிருச்சு இந்த வாட்டி. நான் கவனிக்கவே இல்லை. ஹைட்டாக வேறு இருந்ததுனால அதை கவனிக்கவே முடியல. அப்புறம் பார்த்தா நிறைய காய், எல்லா காயும் மொத்தமாக எடுத்து போட்டு கட் பண்ணி விட்டாங்க. கொத்து கொத்தாக எவ்வளோ கொத்து பாருங்கள் காய்.
இதுலேருந்து தான் பழங்களை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த காக்காங்க எல்லா இடத்துலையும் போடும்போது நம்மளுக்கு நிறைய கன்றுங்க அங்கங்கங்கே வந்துடுங்க. செடி எவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்கு. ஏன்னா பெரிய மரம்னால நிறைய வச்சிடுச்சுங்க காய்ங்க. இதை வந்து எல்லாத்தையும் கட் பண்ணோன்னா சூப்பராக துளுர்க்கும். நம்ம அடுத்த துளிர் வரும்போது நம்மளுக்கு ஃப்ரெஷ் கறிவேப்பிலை வரும். நம்ம அதை எடுத்து சமைக்கும் போது நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு மாடி தோட்ட கறிவேப்பிலை மரத்தோட ஸ்டோரி தாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.